Hi hi, welcome to our channel. நாங்கள் உங்க முத்துலட்சுமி செல்வா. ஸோ இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க வீட்டில் மாடி தோட்டத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க நம்ம மாடி தோட்டத்தை பார்ப்போம். நிறைய செடிலாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் செடி தான் வச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த செடி ஏன் நாங்க தூக்கி இங்க வச்சிருக்கோம், ஏன் இப்படி போட்டோம், அது எப்படி போட்டோம், இது என்ன ரீசன், எல்லா இதுவுமே நான் இதுல தெளிவா சொல்றேன், பாத்துக்கோங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க, இதுல நிறைய செடியெல்லாம் இருக்காது, கிட்டத்தட்ட பார்க்க போனா ஒரு 8 செடி தான் இருக்கும். இன்னும் நிறைய வாங்கலாம்னு இருக்கும். இது ஏன் போட்டோம் அப்படின்னா, வெயில் அவ்வளோ வெயில் அதிகமா இருக்குல்ல, ஸோ செடியெல்லாம் ரொம்ப பாவம். அதனாலதான் செடிக்கும் பாவம், நாங்களும் பாவம். ஏன்னா கீழே ரூம் இருக்கிறதுனால செம்ம ஹீட்டு. அதனால இந்த செடியெல்லாம் இதுல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இதுக்கும் தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கும். இந்த தண்ணி இதுல இருக்கிறதுனால, இந்த செட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கீழேயும் கூலிங்கா இருக்கும் அப்படிங்கறதுனால தூக்கி இப்படி வச்சிருக்கோம். ஓகேவா, வாங்க பார்க்கலாம்.
வாங்க இந்த ஃப்ளவர்ஸை பார்க்கலாம். இதுதான்
கிட்டத்தட்ட என் வளர்த்துக்கு இருக்கு.
எல்லோ கலர் பூ ரோஸ், எல்லோ ரோஸ். இது அந்த ரோஸ். இதுதான் ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது ரோஸ் ரெண்டு கடை சொன்னா. இதுதான் ஒரு ரோஸ். ஆனா ஆரஞ்சு கலர்ல இருக்கும் டெய்லியும்.
டெய்லி ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஆரஞ்சு கலர்ல தான் பூக்கும். இவன் வேற அவன் வண்டியை தூக்கி உள்ள உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கான்.
இது எல்லோ பூ தான்.
எல்லோ இல்ல, அது ஒயிட். அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி கலர்ல வருது, அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகுது, என்னன்னு தெரியல.
இதுதான் இது எல்லோ ரோஸ் தான். இது எல்லோ ரோஸ்.
ஆமா, இது நாங்க இது கீழே வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து ஒழுங்காவே பூக்கல. அப்புறம் தூக்கி மேல வச்சு கோகோ பீட் உரம், மண்புழு, அதுக்கப்புறம் எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா இப்ப நல்லா வந்திருக்கு. ஆனா எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கடையில பார்க்கும்போது சொல்ல பாருங்களேன், அந்த ரோஸ் எல்லாம் அப்படி பெருசா இருக்கும். அந்த ரோஸ் வீட்டுக்கு வந்தோடனே எப்படி இருக்கும் தெரியுமா? சின்னதாயிரும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு செடி கட்டுறேன் வாங்க. இந்த ரோஸ் நாங்க வாங்கும் போதுல அப்படி பெரிய பூவா இருந்துச்சு. பூ வந்து நல்லா பெரிய பூவா இருந்துச்சு. ஆனா இப்போ வீட்டுக்கு வந்து வாங்கி வச்ச பிறகு அவங்களும் சின்ன சின்னதா வந்துட்டு. அது கூடவே புதினா நட்டு வச்சிருக்கோம். டீ போட முடிச்சுல கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். என்ன ஒண்ணு, இந்த செட்டை கொஞ்சம் லைட்டா தூக்கி போட்டோம்னா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு 50,000 கொடு.
இதுதான் அந்த அரும்பு ரோஸ்.
கரும்பு வருஷம் காக்கட்டான்
காக்கட்டை ரோஸ்.
ரோஸ் இல்ல, அது சாப்பிட்டு
கரெக்டா.
காக்கட்டை. ஆனா இது
ம்.
டெய்லி பூக்காது.
டெய்லியும் பூக்காது, எப்பாவது ஒருக்க பூக்கணும்.
இந்த செட்டை பத்தி சொல்லி ஆகணும். இதை எப்படி போட்டாங்க அப்படின்னா, இது என்னோட ஹஸ்பண்ட் தான் போட்டது.
அவங்களோட மூளை.
இது இது வந்து மருந்து செடி. இது நம்ம சாப்பிட்டா சத்தா இருக்கும்.
கணக்கல்லு.
ஆமா, இந்த செடி பேர் என்ன அப்படின்னா ரணகிளி செடி. இது வந்து கல்லுக்கெல்லாம் சாப்பிடுவாங்கல்ல, கிட்னில ஸ்டோன் கல் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலை வந்து டெய்லி நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடும் போதுல உடனே சரியாயிரும்.
டிப்பிக்கல்.
இதுக்கு வந்து நம்ம பெருசாலாம் நறுக்கி வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இந்த இலை இருக்குல்ல, இதை மட்டும் நம்ம தூக்கி அப்படி மண்ணில் வச்சாலே இந்த சைடு ரோடி நமக்கு வந்து சரியா வந்துடும். அப்புறம் இந்த செட்டு எப்படி போட்டாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க கிட்டே கேட்போம் எப்படி போட்டாங்கன்ட்டு. இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்,
ஒரு 6 வாளி மண், ஒரு மண் இந்த கம்பு நடுறதுக்கு.
அதாவது மண் எதுக்கு அப்படின்னா அந்த கம்பு நடுறதுக்காக. எனக்கு இது மாடியில அப்படிங்கிறனால நம்ம கம்பு கீழே ஊற முடியாதுல்ல, அதனால கப்புல தண்ணி வச்சு, சாரி மண் வச்சு அதுல வந்து கம்பு ஊனிட்டாங்க.
அதுக்கு பிறகு கம்பி,
அப்புறம் இந்த பந்தலுக்கு, அதாவது இந்த இது வந்து ஒரு மாதிரி நெட்டு தான், வலை வலை வலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிளாஸ்டிக் பைப்.
plastic net, money plant.
அதுக்கு வந்து இடையில அந்த ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கம்பி வந்து எடுத்து சும்மா அப்படி வளைச்சு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
வேற வீடு மாதிரி லொக்கேஷன்.
அது வந்து அப்படி வளைச்சு போட்டுருக்கலாம். நான் வந்து கம்பி மாதிரி அப்படின்னு நினைச்சேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த துணி மாதிரி, இது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு,
அம்மா லட்டு பிரிச்சுல கவரு கவர் மாதிரி இருக்கும்.
இது வந்து லைலான் வலை, லைலான்.
நைலான் வலை.
இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரும். 6 மாதம் ஒரு வருஷம் வரும். நல்ல வெயில் அடிச்சா 6 மாதம் தான் வரும். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே வேற போட்டுக்கலாம்.
திருப்பி நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நம்ம கம்பி போடுறோம்னா அது வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இதுவும் நல்லா இருக்கு. ஆனா இது பார்க்க ஒரு டென்ட் மாதிரி அது இருக்கு, வீடு மாதிரி இருக்கலாம், நல்லா இருக்கு. இதுல இன்னும் நிறைய செடி நம்ம வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வச்சிருந்த செடி வச்சிருந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வச்சிருந்தோம். இது வந்து வெயில் அதிகமா இதுலயே உள்ளதா, இந்த சைடு வந்துட்டு இதுக்கு கீழே தான் ரூம் இருக்கு. ஸோ அதுல வந்து ஹீட் வந்து அதிகமா, ரொம்ப அதிகமா அந்த ஹீட் வந்து அதிகமா இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள படுத்து தூங்க கூட முடியாது, அவ்வளோ வேர்வையா இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா இதுல வந்து வேஸ்டா நம்ம வந்து தண்ணி ஊத்துறோம், அந்த தண்ணி எல்லாம் வேஸ்டா தானே போகுது. ஸோ இதை தூக்கி நம்ம அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா கீழேயும் கொஞ்சம் கூலிங்கா இருக்கும். இன்னொன்று செடிக்கும் நம்ம தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கும், அதுக்கும் ஒரு டென்ட் போட்ட மாதிரி இருக்கும். வெயிலுக்கு அதுவும் கொஞ்சம் ரொம்ப வெயில் இருந்துச்சுனாலும் வதங்கின மாதிரி ஆயிருதா. ஸோ அதனாலதான்
இங்கே கொண்டு வா. இது பாரு, இந்த வெயிலுக்கு அடிச்சு அனலுக்கு காஞ்சு சரிதா.
இந்த மாதிரி ரொம்ப காஞ்சிருச்சு.
இந்த ரொம்ப அனலுக்காக இது ரொம்ப காயுது. இந்த பூவுமே பாருங்க நல்லா காஞ்சிடுச்சு அடிச்ச அனல். இப்போ நல்லா இருக்கு, செடி நல்லா இருக்கலாம். இப்போ
இது வந்து இப்போ இந்த சைட் சேஞ்ச் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இது ஆனா இந்த பூவுக்கெல்லாம் சொந்தக்காரி யாரு அப்படின்னா அதையும் காட்டுறேன். இவதான் அந்த ரோஸ் பூவுக்கெல்லாம் சொந்தக்காரி.
ஆமா.
பூ யாருக்கு?
எனக்குதான்.
எனக்கும் சேர்த்து தானே வாங்கி வச்சிருக்கு.
ஆஹா, எனக்கு மட்டும்தான்.
இது வரைக்கும் இந்த செடியில இருந்து பூத்த ரோஸ் எதுவுமே நான் இன்னும் ஒண்ணு கூட என் தலையில வந்து வைக்கல.
வைக்க வாய்ப்பு இல்லை.
வைக்க வாய்ப்பு இல்ல, கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு 2 செடி மட்டும் தான் வச்சிருந்தோம். அந்த டைம் வந்து தர மாட்டேங்கன்னு சொல்லிட்டு கூட 2 செடி வாங்கணும். அப்பயும் பூ தர மாட்டேங்க. அந்த பூவுமே எப்படி தெரியுமா, அவ வந்து ஸ்கூலுக்கு போறா அப்படின்னா மட்டும்தான் அந்த பூ வந்து பூக்கும். ஸ்கூல் லீவு அப்படின்னா அந்த பூ வந்து பூக்காது. சரி லீவ் நாளையா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா அது பூக்காது. இதுதான் மாடி தோட்டம், எங்க வீட்டு மாடி தோட்டம். சின்ன மாடி தோட்டம். நிறைய வீட்டுல வந்து பெருசு பெருசா வச்சிருப்பாங்க. எங்க வீட்டுல அவ்வளவு பெருசா கிடையாது. சின்ன மாடி தோட்டம், அழகா இருக்காங்க. இது நல்லா இருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இனிமே வந்து வேற செடி ஏதாவது நாங்க வாங்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் சொல்றேன், ஓகேங்களா? ஓகே காய்ஸ், எங்களோட மாடி தோட்டம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது குட்டி கார்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
எங்க சேனலை வந்து புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வேற செடி வாங்கணும் அப்படின்னா நான் வந்து காமிக்கிறேன். ஸோ உங்க வீட்லயும் இந்த மாதிரி மாடி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்க ட்ரை பண்ணிட்டு அதிகமா செலவாகாது. இது என்ன பார்க்க போனா அந்த கம்பு இதெல்லாம் வந்து வெட்டிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி வந்து நீங்களும் செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா வாங்கி இந்த மாதிரி வச்சீங்கன்னா அந்த செடிக்கும் கொஞ்சம் நல்ல இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த இருந்து தண்ணி இதாகிறனால நமக்கு கீழேயும் கொஞ்சம் அப்படி கூலிங்கா இருக்கும். இந்த வெயிலுக்கு ஏசி இல்லாம நம்ம இப்படி கூட இருந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay friends, bye.
மாடித்தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.